இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வந்து தைச்சாச்சு. ஃப்ரண்ட்டு ஒரு சைடு வந்து நான் லைனிங்கும் இந்த கிளாத்தையும் வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இப்போது இதில் வந்து பாருங்கள், இப்படி நல்லா உதிரி பார்த்தா இங்கே பாருங்கள், இந்த கிளாத்லாம் அப்படி தான். இதே வந்து ஒரு காட்டனோ இல்லை வேறு ஏதோ சில்க் சாரியோ இல்லை சில்க் காட்டனோ இந்த மாதிரிலாம் தைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் பிரச்சனை வராது. பட் இந்த மாதிரி சிந்தட்டிக் இந்த மாதிரி பூனம் சாரி மாதிரி தைச்சோம் அப்படின்னா இங்கே பாருங்களேன், இது தனியாக தொங்கும். இந்த தொங்குதுங்க பாருங்கள். இப்போ வந்து நான் என்ன பண்ணணும்னா திருப்பி நான் இந்த தையலை வந்து பிரிக்கணும். பிரிச்சுட்டு தான் அடிக்கணும். இந்த மாதிரி டெய்லருக்கெலாம் வந்து பல கஷ்டம். நம்ம டெய்லருக்கு காசு கொடுக்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் உண்மையிலேயே வந்து அது கஷ்டமான வேலை. இப்போ இதை வந்து கண்டுபிடிக்கிறது இந்த மாதிரி உதிரி தான். தையல் போட்ட பிறகு இங்கே பாருங்கள், கிளாத் இப்படி நிற்குது. இதை வந்து நாம் சரின்னு இந்த சென்டரில் பிடிப்போம் பார்த்தீங்களா, இது பிடிக்கும்போது அங்கே கொண்டு வந்து சேர்த்துடலாம் அப்படின்னு பார்த்தாலும் அது ஃபினிஷிங் வராது. அதனால் இவ்வளோ நீட்டாக தைச்சதை இப்போது அந்த கீழே வரைக்கும் பிரிக்கணும். இப்போது இங்கே பிரிச்சுட்டு அந்த கிளாத்தை இன்னும் நல்லா தள்ளி விட்டு தையல் போட்டு எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா டெய்லரிங்கில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு டெய்லர்ஸ் எல்லாம் வந்து யாரும் எதுவும் சொல்லிடாதீங்க. அவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு வேலை தான் டெய்லரிங்.
எங்கேருந்து நம்மளுக்கு சரியில்லைன்னு தோணுதோ அங்கேருந்து நம்ம எடுத்துடணும். இதே வந்து இந்நேரம் பட்டு சாரீ, சில்க் காட்டன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது தச்சே முடிச்சிருக்கலாம். ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்டு ஃபுல்லாக தச்சே ஆயிருக்கும் கட கட கடன்னு. பட் இந்த மாதிரி கிளாத்துன்றதுனால நம்ம பொறுமையை கையாளணும். இல்லைன்னா இப்படி தான். இவ்வளோ பொறுமையாக தச்சு கூட துணி நிற்கிது பார்த்தீங்களா? அதுதான் நான் எவ்வளோ பொறுமையாக தள்ளி விட்டு தையல் போட்டேன் அப்பயும் இந்த மாதிரி.